என்ன கட்டி எழுத்தவனே என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. பரமக்குடி ஓரத்துல அருந்த மீத்துல உனக்காக காத்திருக்கிறேன், நான் உனக்காக பூத்திருக்கவா. ஏ உனக்கு மனசாட நீதான் வந்து சேர்ந்த நினைவு தெரிஞ்ச நாளா உன்னை பார்த்தா எனக்கு படிச்சு போல என்ன நீங்க நான் இடணும். என் உதடி என்ன பாவம் பண்ணிச்சோ, என் உதட்டுக்கு தான் கோவம் வந்துச்சோ, என் உதடி என்ன பாவம் பண்ணிச்சோ, உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ. அந்த மகனே அந்த அத்த மகனே, அந்த மகனே மாமே மகனே மாமே மகனே.
அது என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சம் குலுங்குதடி. சிறு கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
சிறு கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
நம்ம ஊரு மீனாட்சி பார்த்தாலும் இவ கண்ணுக்கு அடுத்தபடி. சின்னால மட்டியில கண்ணாங்கி எடுத்து கையோட கட்டி விடவா. அடி கண்ணு அடி மூக்கு அடி முள்ளு அடி ரத்தமா கல்யாண வைபோகமே.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
ஒரு ஆம்பளை பலமா இருக்கிறதும் பலவீனமா போறதுக்கு காரணம் ஒரே விஷயம்தான், இந்த பொம்பளைங்கிற விஷயம். பொம்பளை சரியா இருந்தா ஒரு ஆம்பளை பலமா இருப்பான். பொம்பளை சரியில்லாம போயிடுச்சுன்னு வைங்க பலவீனமா போயிருவியான். அப்படித்தான் போயிருச்சு. இப்ப பாத்தீங்களா, ஆள் வந்து இடிச்சோன்னு எவ்வளவு பலமா இருந்துச்சு, உள்ள போனோடனே பேட்டியில சார்ஜ் குறைஞ்ச மாதிரி ஆகி போயிருச்சு. சும்மா சொல்லக்கூடாது, ஆள் நல்ல வம்சமா. Thank you மாமா, உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். செத்த தோலை போட்டு நீங்க வாசிக்கிறீங்க, உயிரோட இருக்கிற தோலை நம்மகிட்ட ஒப்படைச்சிட்டீங்க பார்த்தீங்களா? நான் நல்லா ஓட்டம் பண்ண பெரிய பிரச்சனையா, ஆளு பார்க்க அப்படியே மழுக்கும்.
பாத்துக்கங்க, அந்த கை சும்மாதான் இருக்கு, ஒழுக்கமா
பரவாயில்ல இருக்கட்டும், எதுவுமே நம்மள வாண்டட்டா போறதில்ல, தேடி வருது. என்ன பண்றது, நான் பாட்டுக்கு ஓரமா போனாலும் தண்ணியை போட்டு வேகமா போயிடுறாங்க.
நடந்தது என்ன?
ஐயா, இந்த சேராட்டை ஓட்டுறவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க. வண்டி பின்னால வரும் பொழுது இண்டிகேட் போடுங்க, லெஃப்டா ரைட்டா இண்டிகேட் போடுங்க. லவக்குன்னு திருப்பிடுறீங்க, பின்னால வரவே மோதினே அப்புறம் இறங்கிட்டு கோத்தாங்கம்மாங்கிறீங்க. அதனால தயவு செய்து இந்த சேராட்டை ஓட்டுறவங்க பின்னால வண்டி வருதா வண்டி வரலையா அப்படின்னு பார்த்து வண்டியை திருப்புங்க. இதனால நிறைய
இல்ல, நீங்க எத்தனையோ வாகனங்கள் இருக்கும்போது சேராட்டா குறிப்பிட்டு சொல்றீங்கன்னா ஏதோ நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நான் பாட்டுக்கு ஓரத்துல தான் வந்துட்டு வந்தேன்.
நல்லாதான் வந்துட்டு இருந்தேன் மனுஷன். லவக்குன்னே டயர் தட்டி விட்டா லவக்கும் கொண்டு போய் பள்ளத்துல விட்டுட்டேன் மனுஷன். சரி பள்ளத்துல விட்டுட்டோமே, விழுந்த மனுஷன் உயிரோட இருக்கானா செத்துட்டானா கூட பார்க்கணுமா இல்லையா? அது கூட பார்க்கல, அவர் பாட்டுக்கு போயிட்டாப்புல.
வண்டியில அவசர பேஷண்ட் யாராவது இருந்திருப்பாங்க.
யாருக்கு போய் கடைசியில எண்ணி அனுப்பிட்டான இப்ப பேசஞ்சரா. சரி பரவாயில்ல, கடைசியில தோள்பட்டை இறங்குனதான் மிச்சம். இருக்கட்டேன், எது வந்தாலும் சரி எதிர்கொள்வோம். பொம்பளை பிள்ளைய வந்தா எதையுமே நம்ம பா வா வெரி நைஸ்.
கொர கை
எத்தனை நாளா எங்க இருந்த என்கிட்ட புடி என்னது நல்லா சத்தமா சொல்லு.
நான் வேற ஆள்கிட்ட போனேன். நான் வேற ஆள் கூட போனேன்.
வா, நீ எது வந்தாலும் உண்மையை ஓப்பனா சொல்ற பாரு.
ஆமா
I like it very nice. நல்லா இருக்கீங்களா?
ஆமா, யாரோட போனாலும் எங்களோட
ஆனா இந்த பிள்ளைகிட்ட பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? எங்கிட்டு போனாலும் சரி கரெக்டாக ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துடும். பஞ்சுவாலிட்டி. ஹாய், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
உங்கள்கிட்ட பிடிச்சதே அந்த சிரிப்பு ஒண்ணுதான்.
அப்புறம் இதை விட்டா நம்மளுக்கு வேற வேலை இல்லை. மூஞ்சி மோர கட்டையும் பாரு, எருமைக்கு பிறந்த எருமை எருமை. நீலா சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு பிய்ய திங்கிறியா? வாய பாரு, கிழிஞ்சு போன மணி பரிசு மாதிரி. ஒரு பொம்பளை பிள்ளை எங்கேயா சொல்ற? ஏய், அது என்ன கிளு போயா? அதை புடிச்சு ஆட்டிட்டு இருக்க லூசு பயலே. நான் திரும்ப மாட்டேன், நீ இன்னும் ஏமாத்துவ. ரெண்டு தடவை தான் ஏமாறுவேன், மூணாவது தடவை சுதாரிச்சிருவேன்.
அது அப்படி சுதாரிக்க கூடாது இல்லையா? ஆண்டவர் எவ்வளவு அழகா கொடுத்திருக்கேன் பாரு.
சுதாரிக்காமவே இருக்க நானும் ஒன்னே மாதிரி நினைச்சியா?
நானும் சுதாரிப்போம்ல, எப்ப நீ காலை ஓடுற எப்ப நீ கையை ஓடுற நாங்க சுதாரிப்போம்ல.
எங்க சுதாரிக்க? நான் எதை இப்ப போறது?
பொதுவா இந்த பெண்கள் பூரா என்ன பண்ணுவாங்கன்னா இளைஞர்களை மயக்கிறதுக்கு ஹைஹீல்ஸ் செப்பல் போடுவாங்க. அந்த செப்பல் போட்டோன்னே இந்த குண்டி மட்டும் தனியா அப்படி தூக்கிடும். ஆனா இந்த பிள்ளைக்கு அப்படி கிடையாது. இயற்கையின் படைப்பே அப்படித்தான், குண்டி தூக்குற மாதிரி தான் இருக்கு.
எங்க எங்க நடந்து காட்டுங்க.
நடக்கும்போது பாருங்க, சங்கத்தை விட்டு இறங்கி வரும்போது பாருங்க, இப்படிதான் நடக்கும்.
ஹலோ, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு நடந்து போனாலும் நாங்க
I am sorry sir, உங்க முன்னால நான் நடக்க மாட்டேன். நீ ஒன்னா நம்பர் கிளவாணி பையன். ஹாய், நல்லா இருக்கீங்களா?
ஹாய், நல்லா இருக்கேன்.
வந்தாரே வரவேற்பது எதிரியா இருந்தாலும் வந்தவங்கள
வந்தமிழ்நாடு வந்தவங்கள வாங்க உட்காருங்க, இதை தின்னுங்க.
போட்டன் வைக்கிய பாவாடை ஏமா தூக்குற, பாவாடை ஏன் தூக்குற?
ஏன் கோவப்படுற? ஏன் கோவப்படுற? எதுக்கு அப்ப நீ கோவப்படுற?
வாங்க உட்காரு, வாங்க
ஒரு பொம்பளை பிள்ளைய கோவப்பட்டு பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா? நான் இப்ப என்னையா தப்பா சொன்னேன்?
இல்லம்மா, வாங்க.
எதுக்கு அப்ப என் மேல கோவப்பட்ட?
இல்ல வா, இல்லம்மா வா.
எதுக்கு அப்ப அடிக்க வந்த?
இப்ப நான் நான்
எதுக்கு நீ கைய வாங்குன? வந்தாரு வாழ வைக்கவும் வந்த பிள்ளைன்னு தப்பா எதாவது சொன்னனா?
அதம்மா வாங்க.
எதுக்கு அப்ப கைய வாங்குன? ஒரு பொம்பளை பிள்ளை தன்னந்தனியா நிக்கிற பொம்பளை பிள்ளை இத்தனை பேத்துக்கு முன்னாடி கைய வாங்குறியே, நாளைக்கு என்னை யாரு கல்யாணம் பண்ணிக்குவா? என்னை நாளைக்கு
இந்த மனுஷன் இருக்கார், சும்மா தான் இருக்கார். குரு குருன்னு பாக்குற மனுஷன் பாரு. வந்தாரே வரவேற்பது வந்து
ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு முத தெரியுதா?
அதாம்மா
அப்படியே கோவமே வந்தாலும் பொம்பளை பிள்ளைகிட்ட கோவத்தை காட்டக்கூடாதியா?
நான்
பொறுமையா பேசணுமா இல்லையா? இத்தனை பேருக்கு முன்னாடி இப்படி கையை நீட்டுறீங்க, அம்மா பாரு
காலையில வாங்குற சம்பளத்துல பாதி காசு உன்ட்ட கொடுக்குறேன், இதை லேசா எடுத்து வச்சு விடுங்கிறேன். ஒன்னும் என்னை பேச விடு, இல்லைன்னா நீ பேசு.
பேசு. நான் ஏதாவது தப்பா பேசுனேனாயா? முத நீ என்ன கேட்ட? என்ன கேட்ட முத முத
சும்மா வாட்டப்பாடல லண்ட விட்ட மாதிரி லோட லோடன்னு
நான் என்னையா கேட்டேன்? தப்பா ஏதாவது கேட்டேனா? என்கிட்ட என்ன கேட்டேன்? என்கிட்ட என்ன
அடைக்கு என்ன பேச பூசுக்கிறத.
என்கிட்ட என்னையா கேட்ட?
அதாம்மா வந்தாரே வரவேற்பது, வந்தாரே வரவேற்பது.
வந்தாரே கேளியா, வந்தமிழ் நாடு வந்தவங்கள வாங்க உட்காருங்க இதை தின்னுங்க.
எதிரியா இருந்தாலும் வந்தவங்களே அடையாம பாவாடை தூக்குற கையை வச்சு வாங்க.
அது என் கையை நான் தூக்குவேன், தூக்காம விடுவேன்.
நீங்க சின்ன இரத்தினமா வராங்க. உன் முகரையில முள்ள விட்டுட்டு அடிக்க நீதாம்மா தப்பா காட்டுற.
நான் அப்படி கேட்கலையே, நீ தான் தப்பா சொல்ற. உனக்கு அறிவு இல்ல, இப்படியா கட்டினேன்?
நான் மொத்தத்துக்கு தூக்கி இப்படி காட்டு.
இது இது என்ன பப்புளுக்காம மண்ணிட்டு கிடக்க மூஞ்சி மோர கட்டையும் பாரு.
ஏற்கனவே ஏற்கனவே பிள்ளைங்க போட அப்பத்த பாப்பா அப்பத்த பாப்பான்னு கிடக்குதுங்க. நீ தூக்கி
அவங்க அப்பத்தை பார்க்க தெரியல, இடியாப்பத்தை பார்க்க தெரியல.
இடியாப்பம் வா. பொம்பளை பிள்ளை பிள்ளைகளை திசை திருப்ப பார்க்காத.
பயலுக்கு போன் வந்துருச்சு, எங்கேயோ கிளம்பிட்டேன்.
பொம்பளை பிள்ளை போன் பண்ணியிருக்கோம், எங்கிட்ட உட்காந்துருக்க வாடா அப்படின்னு சொல்லியிருக்கோம். போய் பேசிட்டு வாப்பா, தனியா பேசிட்டு வா, உனக்கு கொடுத்து வச்சிருக்கு. கேப்பா முத பொம்பளை பிள்ளை மரியாதையா பேசுறேன், நான்
முத ஒரு ஆம்பளை நாகரிகமா பேசியா?
நாகரிகமா தான் பேசுறேன்.
நான் மரியாதையோட தான் பேசுறேன்.
தமிழர்கள் பண்பாடு வேற, வெளிநாட்டு பண்பாடு வேற.
எப்படி
தமிழர்கள் கலாச்சாரம் வேற, வெளிநாடுடைய கலாச்சாரம் வேற. தமிழ்நாட்டில் அப்படி வந்தவங்களை உட்கார வச்சு உபசரணை செய்வாங்க, இது தமிழ்நாட்டுல. ஆனா வெளிநாட்டுல அப்படி கிடையாது. ஆணும் பெண்ணும் ரோட்ல சந்திச்சுட்டாங்கன்னா அவங்களுடைய வரவேற்பு வித்தியாசமா இருக்கும்.
எப்படி இருக்கும்? ஹாய் பாய்.
டேய் டேய்
வெளிநாட்டுல அப்படிதான் செய்வாங்க.
வெளிநாட்டுல செய்யறாங்கன்னா நீ போய் வெளிநாட்டுல செய்யா. இங்க ஒரு பொம்பளை பிள்ளை எத்தனை பேருக்கு முன்னாடி முத்தம் கொடுக்குறிய, உனக்கு அறிவு இல்ல?
அப்ப
நீ அக்கா தங்கச்சியோட பிறக்கல, சோத்த திக்கிறியா, சோத்த இதா திக்கிறியா? மூஞ்சி மோர கட்டியும் பாரு. என்ன இம்புட்டு பேசுற, வெக்கமாவே இல்லையா?
நல்லா தான் இருந்தே எப்படி லூஸ் ஆயிட்டானே.
உன் வாயத்தான் பாக்குறேன். நீ சோத்த தெரியா சோத்த நீங்க வந்து என் வாய் ரொம்ப பிடிச்சிருக்கு.
சிச்சி மூஞ்சி மோர கட்டியும் பாரு.
I like it வாய். என்னைக்காவது ஒரு நாள் வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னு வையி கும்பிடுவேன்.
என்ன இழிச்ச நீ ராமதாசோட சேர்ந்து போய் குமுறு.
ஆமா கிழிச்சிடுவேன். எப்ப நீ எப்பத்த வீடு கட்டி குடிப்ப?
இது என்னையும் சரியில்லைங்கிறாள், உன்னையும் சரியில்லைங்கிறாள். என்னடா உங்களுக்கு யார் தாண்டா வேணும்?
பார் மாமா, வாய்ப்பு கொடுத்தா தானே மாமா தெரியும். யாருக்குமே வாய்ப்பு கொடுத்தா தானே தெரியும்.
போதும், உங்க வாய்ப்பை கொண்டு போய் உங்க வீட்டுல உட்காந்து வாய்ப்பாடா படிங்க.
எங்களுக்கு கொடுக்கலனாலும் எங்களுக்கு கொடுக்கலனாலும் என் மாமா திருப்பதி கண்ணனுக்கு கொடு.
சரி மொகர கட்ட பாரு. முத பொம்பளை பிள்ளைகிட்ட நாகரிகமா பேசியா?
நீ முத மரியாதையா பேசுமா.
முத நீ முத மரியாதை பேசியா?
ஆம்பளை முத மதிக்க கத்துக்கலன்னா
ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி பேசணும்னு கூட தெரியாம சபையில நின்னு பேசுற. மூஞ்சி மாறு.
ஒரு ஆம்பளை எப்படி பேசணும்னு சொல்லி ஒரு பொம்பளை பிள்ளை பேசுறிய.
நீ அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்க, மூஞ்சி மாறு கட்டை பாரு.
நீ அண்ணன் தம்பியோட பிறக்கல, அம்மாவோட பிறக்கல, அண்ணனோட பிறக்கல, என்ன பேசுற?
ஏன் அண்ணன் சொல்றேன்.
அம்மா.
ஏ பப்புனுக்காருக்கு பிரஷர் ஆட்டு இருக்குப்பா.
ஆமா சுகர்னு சொல்லு. ஓ மோரல முள்ள விட்டுக்கிட்டு அடிக்க லூசு கழுத. புள்ளை விதைக்கல புளி மூட்டை விதை வச்சிருக்காங்க.
உன் மூஞ்சில முள்ள விட்டு கொடுக்க பிள்ளை பத்து வைனா தொல்லைய பத்து வச்சிருக்காங்க.
பொம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளை அங்க இருந்து வந்துட்டாங்க. என்னையும் பாருங்க, இதையும் பாருங்க.
ஆம்பளைன்னு அங்க இருந்து நீயும் வந்துட்ட, தூக்கிக்கிட்டு என்னையும் பாருங்க, என் வீட்டு மணியையும் பாருங்க, டிக்கி டிங்கின்னு ஆட்டிக்கிட்டு.
ஏ மணிமேகலை, ஏ என்ன பேரை சொல்ற?
சூர்யா
ஏ பாட்டு
சண்டைக்கு வர்றியா?
ஏ நாங்கெல்லாம் ரொம்ப மோசமா.
சண்டைக்கு வர்றியா? சண்டைக்கு வர்றியான்னு கேட்டேன். ஏய்
உனக்கு அந்த நோய் இருக்காடா?
ஐயோ அது என்னமோ தெரியல, பக்கத்துல போனா இருத்தடிக்கிற மாதிரி அடிக்குது.
நீ தானே சண்டை சண்டைக்கு வர்றியா?
ஏய் மணிமேகலை, இன்னைக்கு நீயா ஆ மோதி பாப்பா.
சண்டைக்கு வர்றியா? வா வா.
இன்னைக்கு நீயா நானும் பாத்துப்பா. நானும் போனா போதும்.
சீ, அதுல வீக்கா நீ?
எல்லாருமே இதுலதான் இருக்கு. ஓகேவா?
ஏய் நீ சண்டைக்கு வராதே, நீ சரியான ஆம்பளை, ஒத்தைக்கு ஒத்த சண்டைக்கு வர, சண்டைக்கு வர,
ஒண்ணு தொடையை தட்டி கூப்பிடாளையா, சிங்கத்தை கிளப்பிட்டாரே. ஏய் இன்னைக்கு நீயா நானா?
சண்டைக்கு வாடா, ஏய் சண்டைக்கு வாடா, ஏய் சண்டைக்கு வாடா, டேய் சண்டைக்கு வாடா, டேய் சண்டைக்கு வாடா.
என்னப்பா சண்டைக்கு வேணா சண்டைக்கு கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்க. அது பாட்டுக்கு கோயில மணி மாதிரி தொங்கிட்டு கிடக்குது.
நான் தான் சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு சொன்னேன்.
சண்டைக்கு கூப்பிடுறதோட வை, நீ அது பாட்டுக்கு தொங்குற மணி அடிச்சு கிளப்பிக்கிட்டு இருக்க. கேப்பா அம்முட்டு கிளம்பிருங்க.
எதுக்கு?
அதுக்கு பூரா வருத்தப்படுறதுக்கு நம்மளும் பேசாம பப்பு நாயகம் போலாமேட்டு தேவையில்லாம ஆளுகளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறது. அப்புறம் உனக்கு தான் பிரச்சனை.
முத நீ முத பொம்பளை பிள்ளைகிட்ட பேசாம பேசுற மாதிரி பேசியா?
இப்போ நான் என்னமோ உன்ட்ட தப்பா பேசுற மாதிரி ரொம்ப கோவப்படுற.
ஆம்பளை மோரை பாரு, மூஞ்சி மோரையும்.
இருமா மக்கள்கிட்ட கேட்போம், இந்த பங்காளிகிட்ட கேட்போம். வந்தோன்னே எதுவும் தப்பா பேசுனேன் பங்காளி? வந்தோடனே மேடம் ரொம்ப அழகா இருக்கீங்க, உங்க சிரிப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் பேசுனேன். உன்ட்ட எதுவும் தப்பு தவறா பேசுனேனா? இல்லை உன்ட்ட எதுவும் அசிங்கமா பேசுனேனா? இல்லைன்னா என் சுண்டு விரல் உன் மேலே பட்டுச்சாமா? ஏதாவது நான் அசிங்கமா பேசியிருந்தா நீ செருப்பு அடி, உன்ட்ட தப்பா நடந்து விளக்கமா தரடி. அதான் இல்லைங்க, நீ என்ன அடிச்சாலும் எனக்கு கோவம் வராது, ரோசம் வராது, காரைக்கு துப்புரா கூட வராது.
இந்த செருப்பு
எனக்கு தேவை சோழி முடியணும். உங்ககிட்ட தப்பா பேசுறேனா? இல்லை இப்படி கையை பிடிச்சி இப்படி கட்டி பிடிச்சி அப்படி ஏதாவது முத்தம் கொடுத்தேனா? நான் என்ன செய்ய? ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே.
இந்த பையன் தான்ப்பா கட்டி முத்தம் கொடுக்குறேன்.
அப்பா நான் ஒண்ணுமே செய்யலப்பா, சத்தியமா ஒண்ணும் செய்யல, ஒண்ணுமே செய்யலப்பா.
இந்த பையன்
நீங்க பஞ்சாயத்தை கூட கூட்டுங்க. இந்த பிள்ளைகிட்ட நான் தப்பா பேசி அசிங்கமா பேசி தப்பா நடந்தேனா என்ன செஞ்சேன்? இல்ல இப்படி கையை பிடிச்சி இப்படி கட்டி பிடிச்சி அப்படி ஏதாவது முத்தம் கொடுத்தேனா?
ஏய், ஓயாம இதான் சான்ஸ் கொடுத்துட்டே இருக்க.
சொல்லி காட்டாத, சொல்லி காட்டாத, சொல்லி காட்டாத. வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கணுமா இல்லையா?
இவனும் சொரிய கொடுத்த மாடு மாதிரி நிக்கிறாள்.
மதனே,
விடியா.
ஏன் மதனே,
ஆ ஊனு கத்துனோம்னா அப்புறம் துணியை வாய்க்குள்ள வச்சு கழுத்தை எடுத்து சோழியை முடிச்சுட்டு போயிடுறாங்க.
ஓ
கத்தாம விட்டோம்னா கூட விட்டுட்டு போயிடுறாங்க.
சோழியை மட்டும் முடிச்சுட்டு போயிடுவாங்க, உசுரை மட்டும் விட்டுட்டு.
உசுரையும் சேர்த்து கொண்டு போறாங்க. இப்ப சொன்னோம்னா யாரும் தெரிஞ்சு போகுதுன்னு.
ஏன் மதனே,
ஏய் எதுக்கு கத்துற?
பஞ்சாயத்து தலைவருக்கு கூப்பிடுறேம்மா.
வேண்டாம் வேண்டாம் வேணாம்னு சொல்றத கேளு.
ஏப்பா அவன் தான் தீர்ப்பு சரியா சொல்லுவியா
நல்லா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிடாத.
தெரியுதுல்ல? ஆமா, இங்க என்ன பண்ற?
ஏய்யா நான் கேக்குறேன், பஞ்சாயத்துக்கு உனக்கு நல்ல ஆளே கிடைக்கலையா?
என்ன பண்ற? ஏ ராமு,
ஏ
ஆ
நீ வாமாமா,
செல்ல
ஏ
நீ பஞ்சாயத்தை தீர்த்து விடுமாமா.
செல்வராச கூப்பிடுப்பா.
ஏன் செல்வராஜ் ஒண்ணுக்கு இருக்க போனா ஒரு கிலோமீட்டர்ல இருப்பேன் மனுஷன். இப்ப அந்த ஆளுக்கு தான் சுகர் ஓட இருக்கு. ஒண்ணுக்கு போயிட்டு சீக்கிரம் வந்து தொலைய மாட்டாப்புல மனுஷன்.
ஓயாம ஒண்ணுக்கு போறேன்.
ஆமா, அந்த டேபிள் விட்டு இறங்கிறதுக்குள்ள போகணும்னு ஆயிரும். ஆமா, இங்க என்ன பண்ற?
வியாபாரம் பாக்குறேன்.
என்ன வியாபாரம்?
நானா என்ன வியாபாரம் சொன்னா கோவப்படக்கூடாது.
ஆ சே சே, வியாபாரத்துல நான் என்னத்த கோவப்பட போறேன்? நீ ஒரு பிசினஸ் பண்ற, நான் ஒரு பிசினஸ் பண்றேன், அவ்வளவுதான்.
ம்
இதுல என்ன கோவம் இருக்கு? தொழிலாளி கூட தொழிலாளி விட்டு கொடுத்து போனோம்.
நான் சங்கு விற்கிறேன்.
சங்கா?
ஆமா, வலம்புரி சங்கு.
என்ன சங்கு? இடமுறி சங்கு இல்லையா
இடம்புரி சங்கு கூர்மையா இருக்கும், குத்தும்.
இது?
வலம்புரி சங்குன்னா வாயை வச்சு ஊன்னு ஊதலாம்.
இப்ப எங்கம்மா சத்தத்துல சங்கத்துல சங்கு வருது ஊன்னு மொத்தத்துக்கு அடப்பா கிடக்குது, சத்தமே வர மாட்டேங்குது. அப்ப நீங்க வச்சிருக்கிறது வலம்புரி சங்கா?
ஏ ஊழங்காலி சல்லி வரிய
அது முழக்கங்காலி. ஆமா, அப்ப நீங்க வந்து வலம்புரி சங்கு வச்சிருக்கீங்களா? பரவாயில்ல பரவாயில்ல,
உனக்கு எப்பத்தான் வரணும்னு ஒரு நிமிஷம் அளவு இல்லையா?
உங்க வியாபாரம் நல்ல வியாபாரம் தான். ஏன்னா வலம்புரி சங்க பூஜை ரூம்ல வச்சு சாமி கும்பிட்டோம்னா குடும்பம் விருத்தி ஆகும்னு சொல்லுவாங்க.
ஆமா, அந்த சங்கு வச்சு ஊதுனா கடைசியில விருத்தி ஆயிரும்.
அப்ப உங்க சங்கு வலம்புரி சங்கு. எல்லாத்துக்கும் ஒரு நாளைக்கு சங்கு தான்மா. பிறக்கும் போது சங்குதான், போகும்போதும் சங்குதான், என்னைக்குதான் சங்கு.
முத பொம்பளை பிள்ளைகிட்ட, நான் பொம்பளை பிள்ளைங்கிறனால பொறுமையா பேசுறேன்.
நானும் ஆம்பளை பிள்ளைங்கிறனால தான் உன்ட்ட பொறுமையா பேசுறேன்.
ஆம்பளையா இருந்து என்னையா நீங்க சாதிச்சீங்க?
நீங்க என்னத்த பொம்பளையா இருந்து என்னத்த சாதிச்சுட்டீங்க?
நான் நான் தான் பொம்பளையா இருந்து என்னையா சாதிக்கணும்?
ஆம்பளை பேசுனா சரித்திரம், பொம்பளை பேசுனா அட்டதத்திரம் இருக்கா?
அதெல்லாம் அப்ப. இப்ப என்னைக்கு பொம்பளை பேச ஆரம்பிச்சோமோ அன்னைக்கு தான் சரித்திரம்.
என்ன இப்ப
நீங்க எல்லாம் என்னைக்கு பேச ஆரம்பிச்சீங்களோ புடிச்சிச்சு நாட்டுக்கு அட்டை தரித்திரம்.
எங்க பேசி எங்க பிரச்சனை வந்துச்சு? எங்கேயாவது ஆம்பளை பேசி சண்டை வந்திருக்குன்னு யாராவது ஒத்த வார்த்தை சொல்லுங்க.
சரி,
உங்களை சொல்லுங்க, காலையில கொலையில தெரிஞ்சு போகும் சண்டை, ரேஷன் கடையில தெரிஞ்சு போகும் சண்டை, வரிசையில நின்னாலே போகும் சண்டை வந்து போகும்.
ம், சரி,
ஆனா ஆம்பளை பேசி எங்கேயாவது சண்டை வந்திருக்காமா?
நல் நியாயமான விஷயம்.
ஆ
பொம்பளை பிள்ளைங்க குழாயில சண்டை போடுவோம், அந்த குழா சண்டை குழா சண்டையோட போயிடும்.
ஆ ஆ
ரேஷன் கடையில சண்டை போடுவோம், அந்த ரேஷன் கடையோட போயிடும்.
ஆ
வீட்டுக்கு பக்கத்து வீடு பக்கத்து வீடு சண்டையா கூட இருந்தா கூட அந்த வீட்டோட முடிஞ்சு போயிடும்.
சரி.
நீங்க ஆம்பளைங்க சண்டை போடுறோமா சண்டை போடுறோமான்னு இவ்வளவு பெரிய திருவிழாவை கூட்டி வச்சு ரெண்டு பேரும் தண்ணிய கட்டிங்க கட்டிங்க போட்டு சண்டை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஊரே ரெண்டா போய் ரெண்டு கணக்கா ஆகி ஆளுக்கு ஒரு மூலையில கிடக்கணும்.
எஸ்கியூஸ்
இதுல சண்டை போட்டு ஊரை கெடுக்கிறது ஆம்பளையா பொம்பளையா?
எஸ்கியூஸ்
எங்க சண்டை வீட்டோட முடிஞ்சிருமியா? உங்க சண்டை ஊர் சண்டையாகுது, ஊரு சண்டை பக்கத்து ஊர் சண்டையாகுது, பக்கத்து ஊர்ல இருக்கிறவன் உங்க ஊருக்கு வந்து சண்டை கட்டுறியா, நீங்க போய் அங்க சண்டை கட்டுறீங்க. இதெல்லாம் ஆம்பளை எப்படி சண்டை கட்டுறியான்?
அண்ணே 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 ஜோரா ஜோரா கை தட்டுங்கண்ணே, ஜோரா கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க.
கட்டிங்க போட்டோடி சோழியை முடிச்சிடுறேன். நூத்தம்பது ரூபாயில பத்து லட்சம் ரூபாயில சோழியை முடிச்சிடுறேன். தட்டாதீங்க, அந்த ஆள் பேச்ச கேட்டு தட்டுனீங்கன்னா அப்புறம் பாத்துக்கோங்க.
இல்ல இல்ல, அந்த பிள்ளை சொல்லுதுல, நம்மளாம் சரக்கை போட்டு ஊர்ல சண்டை எடுத்து விடுறோம்மா. சரக்கை போடும்போது எதுக்குமா சண்டை வருது? உன்கிட்ட கேட்கறேன், படிச்ச பிள்ளை தானே நீ.
ம்,
ரெண்டு பேரும் சரக்கு ஊத்துவாங்க, சரக்கு ஊத்தி முடிச்சோடனே சிஎஸ் அடிப்பாங்க. ஏன் அடிக்கிறாங்க?
ஏன் அடிக்கிறாங்க?
நண்பர் இந்த நட்புகளை பகிர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறதுக்காகவா? அது கிடையாது.
இந்த ஆரம்பிச்சிருச்சு.
சரக்கை ஊத்தி முடிச்ச உடனே அப்படி தூக்கி பார்ப்பாங்க, என்னடா நம்மளுக்கு ரெண்டு அவுன்ஸ் ஊத்திருக்கேன், இவனுக்கு நாலு அவுன்ஸ் ஊத்திருக்கானே.
ஆம்பளை சண்டை போட மாட்டியா, அங்கிட்டு திரும்பி பாரு. ம்,
அந்த அவுன்ஸ் கணக்குல தான் சண்டை வருமே தவிர எந்த பிரச்சனையும் வராது.
அப்படி கிடையாது. நீங்க நீங்க தப்பா புரிஞ்சிருக்கீங்க. நீங்க அவனுக்கு சண்டை போடுறீங்கன்னு நினைக்கிறேன். அவன் சண்டையை கட்டிங்க கட்டிங்க, அப்ப அவனுக்கு ஊத்தி விட்டு போதை ஏத்தி விட்டு அவன் கரெக்ட் பண்ண புள்ளி இவன் கரெக்ட் பண்ணான்னு போட்டு தள்ளிட்டு போயிருவான்.
ஏமா எங்க சண்டை தண்ணியை போட்டு ஊருக்குள்ள ஆ
அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. இந்த பாருங்க, நான் ஒண்ணும் சொல்ல வேணாம், அங்க எடுத்துக்காட்டு அங்கிட்டு திரும்பி பாருங்க.
வேற ஒண்ணும் கிடையாது.
ம்,
யாரோ வச்சு இந்த சரக்கு பாட்டில தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா அந்த கோவத்துல வந்து கத்திக்கிட்டு கிடக்குறாப்புல.
எங்க எங்க பொம்பளைங்க எங்கேயாவது பெண்கள் எங்கேயாவது சண்டை போட்டு சத்தம் வருதா?
உங்க சண்டை
ஊரு திருவிழானா பெண்கள் பூரா ஒற்றுமையா உட்காந்து மாவிளக்கு எடுக்க, முளைப்பாரி போட, வீட்டுல வந்த சொந்த பந்தங்களுக்கு ஆக்கி போட, புள்ள குட்டிகளை பாத்துக்க, நான் இப்படித்தான் இருப்போம், சாமி கும்பிட பயபக்தியா இருப்போம். திருவிழான்னு ஆரம்பிச்சா தண்ணி அடிச்சு நாடகத்தை கிடக்கிறது, ஊரு பிரச்சனை கிடக்கிறதுலாம் நீங்க தான்.
நான் என்ன சொல்றேன், நீ சொல்றதெல்லாம் சரிதான். நான் என்ன சொல்றேன்னா, நான் மைக்கில் சொல்லுங்க, சொல்றேன் மைக்கில் கூட சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒன்றும் இல்லை. அது அப்படிச்சா என்ன வியாபாரம் பண்றீங்க? சங்க வியாபாரம் தானே? உன்னை யார் இப்ப சல்லி கழிய போக சொன்னா?
என்னமோ கீ
மழை உழவலை அம்மா ஓ மழையா அடிச்சு போடுமா?
ஆரம்பிச்சிருச்சு.
மல்கில உள்ள அம்மா மேலே அடைச்சு விட சும்மா.
ஏய் இரும்பு தாளத்தை குடியா வலுப்பு.
ஏப்பா அழகப்பா அழகப்பா அழகப்பா, அந்த இரும்ப கூடப்பா.
ஏய் அந்த கையில குடியா, இடது கை வாங்க.
ஆனா நீ எல்லாம் கொரோனாவுல எப்படி தப்பிச்ச?
நல்ல வேலையா போச்சு. கீழே விழுந்துருச்சு.
என்னப்பா ஆச்சு? ஏப்பா இங்க வா. நீ ஓடுறியா நடக்கிறியானே தெரிய மாட்டேங்குதுங்க.
டேய் குடுக்காத, டே என் மேல எரிஞ்சிட வேண்டாம். டேய் குடுக்காத, அழகு குடுக்காதா.
எது அவருக்கு காது வேற கேட்காது என்னாலுக்கு.
நிக்கலையா? ஐயோ எங்க ஈ சிரி, ஏப்பா இங்க வா, சிரி.
ஏ ஒரு ஏ ஒரு முத்த முடியா அந்த
ஏ நீ முத்த நீ முத்த மொத்தம் கொடுமா, சரியா வரும். ரொம்ப வந்துருச்சுடா. இவன் பொம்பளை நோய் உள்ளவனா இருந்திருப்பேன் இருக்கேன்.
சும்மா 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 போ.
எப்பா இந்த ட்ரீட்மெண்ட் சூப்பரா இருக்குப்பா, எல்லாரும் வரிசையா வாங்கப்பா.
எது அழகிட்ட முத்தம் வாங்குறதா?
ஆத்தாடி நல்ல வேளை காதல் முத்தம் கொடுத்த மனுஷன் வாயில முத்தத்தை கொடுத்துருந்தான்னா குருணை மருந்தை குடிச்சு நான் செத்து இருக்கேன். நான் என்ன சரக்கு சாப்பிட்டுச்சுன்னு தெரியல, நேற்று சாப்பிட்ட சரக்கு போல இருக்கப்பா.
அவருக்கு அவ கடையில வாங்க மாட்டாரு.
தனித்தனியா குத்துவோம். அந்த பின்னால என்னதான் சத்தம் நடக்குதுங்க? ஏறாத மலை மேல இழந்த வழுத்திருக்கு, இழந்த வழுத்திருக்கு, இழந்த வழுத்திருக்க
ஏறி
உடுப்பட்டுமா இளவாழ நண்டுகளா எலுமிச்ச மலங்களா
அடி மாங்குளத்து கரமேலே மயிர் உணர்த்தும் சின்னவளே, மயிர் உணர்த்தும் சின்னவளே.
பாறையிழாயிருந்து பாருங்குரல் களையா பாட்டு சத்தங்க களையா, பாட்டு சத்தங்க களையா, பாட்டு சத்தங்க களையா, பாட்டு சத்தங்க களையா.
கூப்பிடுற சத்தமெல்லாம் குயில சத்தம் நின்றிருந்தேன், என் குயில சத்தம் நின்றிருந்தேன்.
பச்சரிசி மாவிடிச்சு சக்கரையில் பாகு வச்சு
மாவிடுச்சு மாவிடுச்சு பாகு வச்சு பாகு வச்சு மிளகிடுச்சு மிளகிடுச்சு.
கிடிச்சு மிளகிடிச்சு பக்குவமா கலந்து வச்சு அம்மனுக்கு மாவிளக்கு எடுத்து வந்தோம் எடுத்து அம்மனவ எங்களை காக்க வேணும் காக்கவே சாமி.
மதுரை மாறி கொள்ளுது வாசம்.
பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காதே காக்கா காக்கா.
தண்ணி தண்ணி சோறு நெய் மணக்கு கத்திரிக்கா நேற்று வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா, என் நெஞ்சுக்குள்ள நினப்பு வந்து மயக்குதையா.
நித்த நித்த நில சொறி உனக்கு கத்தரிக்கா.
சீம சமத்து ராசாத்தி
முடிக்கோ முடிக்கோ கண்ணை மூடிக்கோ, கட்டிக்கோ கட்டிக்கோ என்ன கட்டிக்கோ, முடிக்கோ முடிக்கோ கண்ணை மூடிக்கோ, கட்டிக்கோ கட்டிக்கோ. அம்மம்மா பெண்ணாயிவ அப்பப்பா பொல்லாதவ, அம்மம்மா பெண்ணாயிவ அப்பப்பா பொல்லாதவ. மூடிக்கோ மூடிக்கோ கண்ணை மூடிக்கோ, கட்டிக்கோ கட்டி. பாட்டு பாடுறியா? அந்த ஆள் பேச்ச கேட்காத குடும்பத்தை கெடுத்துருவியா? நம்ம ரெண்டு பேரும் விடியிற வரைக்கும் இப்படி உட்காந்துருக்கணும், பாத்துக்கிட்டே இருக்கணும்ல. முடிக்கோ முடிக்கோ.
திறந்துக்கோ திறந்துக்கோ கண்ணு திறந்துக்கோ, பாத்துக்கோ பாத்துக்கோ பாப்பா பாத்துக்கோ.
முதலில் என்னை தொட்ட போது எப்படி இருந்தது? என்ன
ஏய், இதுக்கு என்னண்ணே அர்த்தம்?
முத முத அப்படிதான் இருந்துச்சு, இப்ப இப்படி வந்துருச்சு, அலஞ்சுப்பா மாதிரி வந்துருச்சு.
ராமர் இந்த மாதிரி.
முதலில் என்னை தொட்ட போது எப்படி இருந்தது? ஐயோ மஜா மஜாதா. முதல் முத்தம் தந்த போது எப்படி இருந்தது? ஐயோ மஜா மஜாதா. விடுது கண்ண துடிக்க வயசு வந்தது.